Hi friends, welcome to Vel Talks. விவசாயி குதிரை ஒன்று வளர்த்தாரு. அந்த குதிரையை விவசாய வேலைக்கெல்லாம் பயன்படுத்துவார். சில சமயம் அதை விவசாய நிலத்துல விளைஞ்ச அந்த பொருட்கள், அந்த தானியங்களா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அதை லோடெல்லாம் ஏற்றி சந்தைக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கும் அந்த குதிரையை பயன்படுத்தினாரு. நல்லா கடினமாக அந்த குதிரையும் உழைச்சிது. ஒரு நாள் பயங்கரமாக வேலை வாங்கினார் அந்த குதிரையை. வேலை முடிச்ச கையோட அந்த குதிரை சோர்வா அது தங்குற இடத்துக்கு வந்துச்சு. இதை பூனை பார்த்துச்சு. பூனை யூஸ்வலாகவே யார் யார் என்னென்ன பண்றாங்கன்றதை நோட்டம் விடுறது வேலையா வச்சுட்டு இருக்கிறது. அது என்ன பண்ணுச்சுன்னா குதிரை கிட்ட கேட்டுச்சு, என்னண்ணே இவ்வளவு சோர்வா வரீங்க, என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்ட உடனே, அட விடுப்பா நான் கொஞ்சம் படுக்க போறேன் அப்படின்னும் போது, எதுக்கு உடனே படுக்கிறீங்க அப்படின்னா, பின்ன ஓனர் இன்னைக்கு வந்து என்ன நிறைய வேலை வாங்கினாரு, எனக்கு டயர்டா இருக்கு, நான் அதனால நல்லா தூங்கலான்னு இருக்கேன். அது மட்டும் இல்லை, காலையில வந்து ஓனர் என்னை எழுப்புற வரைக்கும் நான் எந்திரிக்கிறதா இல்லை. யூஸ்வலா நான் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன், உனக்கே தெரியும். எந்திரிக்கிறதுனால ஓனரும் வருவாரு, அப்படியே என்னை உடனே கூட்டிட்டு போயிடுவாரு. நாளைக்கு அவர் வர வரைக்கும் நான் எந்திரிக்காம அப்படியே நல்லா ரெஸ்ட் எடுத்துனா அவர் வந்ததுக்கு அப்புறம் எழுப்புவாரு. எழுந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இன்னும் நல்லா வேலை செய்ய முடியும்ல, அதனால நல்லா தூங்க போறேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத நான் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த குதிரை தூங்குச்சு. பூனை என்ன பண்ணுச்சுன்னா இதை கேட்டுட்டு அப்படியே நடந்து வந்தது. மாடு இந்த பூனை கிட்ட கேட்டுச்சு, அண்ணே நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன பேசுனீங்கன்னா உன்னை பத்தி தான் அப்படின்ட்டு இந்த பூனை சொல்லிச்சு. என்னை பத்தியா? ஆமா உன்னை பத்தி தான் அந்த குதிரை சொல்லிச்சு. என்னென்ன சொல்லிச்சு அப்படின்னும் போது அந்த பூனை சொல்லிச்சு மாடு கிட்ட, நான் மாடு மாதிரி வேலை செய்யறேன், ஏன் இந்த ஓனர் வந்து இந்த மாட்டை வேலை வாங்கினா என்ன, அவன் ஒழுங்கா என்ன தீனி கூட போறது கிடையாது, நாளைக்கு நான் வந்து எந்திரிக்க போறதா இல்லை, இப்பவே நான் வந்து தூங்க போறேன், நாளைக்கு நான் எந்திரிக்காததுனால கண்டிப்பா அந்த ஓனர் மாடு தான் வேலைக்கு கூட்டு போப்பாரு பாருங்க அப்படின்னு ஒண்ணு மாடுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்னது இவ்வளோ திமிரா அதுக்கு, இவ்வளோ மோசமான ஆளுன்னு நான் வந்து நினைச்சு கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி இந்த மாடு அங்கிருந்து அப்படியே கவலையோட போச்சு. நாளைக்கு நமக்கு வேலை அதிகமா இருக்கும் போல, குதிரை இப்படி வந்து மோசமானதா இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அங்க நாய் வந்துச்சு. நாய் வந்து என்ன நீங்க வந்து இப்படி எல்லாம் கவலையா இருக்க மாதிரி இருக்கேன்னும் போது அதுக்கு அந்த மாடு சொல்லிச்சு, குதிரை என்ன சொல்லிச்சு தெரியுமா? என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம ஓனர் ரொம்ப மோசமானவனா, கஞ்சனா, அவன் ஒழுங்கா தீனி கூட போறது கிடையாதான், வேலை வாங்குறான் திருட்டு பையன் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம இங்க எனக்கு தங்கவே வந்து விருப்பம் கிடையாது, நாளைக்கு நான் எந்திரிக்காம இருக்கும்போது மாடை வந்து வேலைக்கு கூட்டிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் நான் இங்கிருந்து ஓடி போறேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னும் போது நாய் வந்து ரொம்ப நன்றி உள்ளது, அதுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. இந்த தகவலை எப்படியாவது ஓனர் கிட்ட சொல்லி ஆகணுமே, ஆனா நம்ம சொல்றதெல்லாம் அவன் காதுல விழாதே, அவனுக்கு புரியாதே, யார்கிட்ட சொன்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லி அங்க வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கிளியை வளர்த்தாரு விவசாயி. அந்த கிளி மனுஷங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும், மிருகங்கள் சொல்றதும் அதுக்கு வந்து புரியும். அதுக்கிட்டே போய் தகவல் சொல்லிச்சு இந்த நாய், இந்த மாதிரி குதிரை என்ன பிளான் எல்லாம் வச்சிருக்கு தெரியுமா, மோசமானது, ஓனர் இதுல ஒரு ஆக்ட் கொடுக்குது, இங்க பாரு எப்படி வந்த உடனே நல்லா கொரட்டை விட்டு தூங்குது பாரு, காலையில வரைக்கும் எந்திரிக்கிறதா அதுக்கு வந்து ஐடியாவே கிடையாது, ஓனரை எப்படியாவது ஏமாத்தி டைவர்ட் பண்ணி மாடை நாளைக்கு வந்து வேலைக்கு கூட்டு போக வைக்க பிளான் பண்ணுது, அவர் போனதுக்கு அப்புறம் இது இங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்ற திட்டம் வேற வச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த கிளி இதை கேட்டுட்டு அப்படியே பொங்கி எழுந்து விவசாயி வந்து அப்படியே சீரியஸா வேலை செஞ்சுருந்தாரு. அங்கேயே போய் சொல்லுச்சு, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுமா, என்ன நடக்குதுன்னு தெரியுமா, என்ன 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 நடந்ததுன்னா, அதான் குதிரை வந்து நல்லவன் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, அவன் என்ன சொல்றான் தெரியுமா, நீங்க ஒரு மொல்ல மாதிரி, நீங்க ஒரு முடிச்சவைக்கு, நீங்க ஒரு கேப் மாதிரி, நீங்க ஒரு திருட்டு பையன், நீங்க ஒரு கஞ்ச பையன், நீ வந்து கொடூரமான ஒரு காட்டேரி மாதிரி, நீ இங்க பாரு எப்படி வேலை வாங்குறியா அப்படியெல்லாம் சொல்லுது, ஒழுங்கா தின்றது கூட தீனி போறதில்ல அப்படின்னு உடனே, நான் அப்படியெல்லாம் இருந்தது இல்லையா, அப்படிதான் இருக்கிறீங்களா, அது நான் சொல்லல, அது சொல்லிச்சு, அப்படியா வேற என்ன சொல்லிச்சு சொல்லு அப்படின்னும் போது இன்னும் நிறைய சொல்லுது. போய் நான் வந்து நல்லா தூங்க போறேன், ஓனர் வந்து நாளைக்கு காலைல வருவாரு, என்னை பார்த்த உடனே இது வந்து இதை வேலைக்கு கூட்டிட்டு போக தேவையில்ல, நம்ம வந்து மாடை வேலைக்கு கூட்டு போகலாம், நீங்க வந்து போவீங்களா, அதுக்கப்புறம் இது என்ன பிளான் வச்சிருக்குன்னா இங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்ற பிளான் வேற வச்சிட்டு இருக்கு. அது மட்டும் ஓடினா பரவாயில்லையே, எல்லாரையும் இது வந்து டைவர்ட் பண்ண பாக்குது, மாட்டையே கூட்டு போலான்னு பாக்குது, நாயை வேற இது வந்து கூட்டு போலான்னு பாக்குது, என்கிட்ட கூட வந்து இந்த மாதிரி தகவலை சொல்லிச்சு, சரி நமக்கு வந்து இது வந்து செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த விவசாயி என்ன பண்ணாரு, கிளிய பரவாயில்ல சபாஷ் நீயாவது எனக்கு வந்து விசுவாசமா இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணாங்கன்னா விறுவிறுன்னு போனாரு. அந்த குதிரை படுத்துட்டு இருக்க இடத்த பார்த்தாரு, அது அப்படியே படுத்து தூங்கிட்டு இருந்தது. ஊசி எடுத்தாரு, அது விஷ ஊசி, அதை போட்டு அதை காலி பண்ணாரு. குதிரை விடியல கூட பார்க்கல, ராத்திரியே தூங்கிடுச்சு, செத்து, கண் திறக்கவே இல்லை. இந்த குதிரை அந்த கிளி சொன்ன மாதிரி இவ்வளோ விஷயங்களை யோசிக்கவே இல்லை. ஜஸ்ட் நான் தூங்க போறேன்னு மட்டும்தான் அதனுடைய நினப்பா இருந்துச்சு. ஓனர் எழுப்புற வரைக்கும் நான் வந்து எந்திரிக்க மாட்டேன், அது வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுக்கலான்றதான் அதனுடைய ஆள் மனசுல எண்ணமா இருந்துச்சு. ஆனா கடைசியில என்னவா வெளியில வந்தது பாருங்க, இந்த குதிரை வந்து ஓனர் வந்து மோசமானவன், எனக்கு ஒழுங்கா தீனி போட மாட்டான், நான் வந்து இங்கிருந்து ஓடி போலான்னு இருக்கேன், இவங்களை வந்து வேலை வாங்க அனுப்பிச்சு வச்சுட்டு நான் மட்டும் ஓடாம எல்லாரையும் கூட்டு போலான்னு இருக்கேன், ஓனர் மொல்ல மாதிரி திருட்டு பையன் அதுதுன்னு சொல்லி இவ்வளோ விஷயங்களை இது நார்மலா ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ண போய் அது அப்படிதான் போய் ஓனர்கிட்ட போய் சேர்ந்தது. கடைசியா அது யாருக்கு பாதிப்பா அமைஞ்சதுன்னா அந்த குதிரைக்கு தான். ஸோ உங்க ஆள் மனசுல சில விஷயங்கள் தோணும்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன், என்ன இந்த ஓனர் இப்படி பண்ணி வச்சிருக்காரு, இது கொஞ்சம் இந்த டிசைன் பண்ணிருக்கலாம் அப்படின்னு உங்க மனசுல தோன்ற எண்ணங்கள், அந்த எண்ணங்களை வந்து வெளியில சொல்லிடாதீங்க. அதுக்கு கடிவாளம் போட்டு வைங்க. இவங்க வந்து நல்லவங்க, இவங்க வந்து அதை திருச்சி சொல்ல மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. எந்த ஒரு சீக்ரெட்டா இருந்தாலும் உங்களுக்குள்ள இருந்தது தான் சீக்ரெட். வெளியில போயிடுச்சுனாவே அது இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷன் இன்னொருத்தகிட்ட போகும்போது அது வேற பரிணாம வளர்ச்சி அடையும். இன்னொருத்தகிட்ட போகும்போது அது இன்னும் சுவாரஸ்யமா வேற மாதிரி சொல்லுவாங்க. கடைசியா நீங்க தான் பாதிப்புக்குள்ளாவீங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது சீக்ரெட், ரகசியம், உங்களுடைய கனவு, ட்ரீமு, அப்புறம் உங்களுடைய வீக்னஸ், பலவீனம், இந்த மூணு விஷயங்களையும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. உங்களுடைய நண்பர்கள்கிட்ட கூட சொல்லக்கூடாது. நீங்க பிசினஸ்ல இருந்தீங்கன்னா அதுலயும் வந்து யார்கிட்டயும் இதை ஷேர் பண்ணக்கூடாது. ஏன் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கூட நீங்க வந்து சொல்லக்கூடாது. நீங்க எப்போ அதை சொல்லிட்டீங்களோ அந்த எண்ணம் நிறைவேறதுக்குள்ள கூட அந்த ரிசல்ட்டை நீங்க பார்க்க மாட்டீங்க. அதுக்குள்ளேயே அவங்க கலைச்சு விட்டுருவாங்க, உங்களை காலி பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுடைய சீக்ரெட்ஸ், உங்களுடைய பலவீனம், உங்களுடைய கனவு, இதை ஒரு கடிவாளம் போட்டு உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. யார்கிட்டயும் ஷேர் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு உண்டாக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. ஒரு லைக் போட்டு கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது ட்ரீஸ் ஆஃப் லைஃப் அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.